அன்பின் வணக்கம். நாள் நூற்றி எண்பத்தி ஒன்று, கவிதை நூற்றி எண்பத்தி ஒன்று. கவிஞர் அம்பிகாகுமரன். கவிதை கனவைச் சமைத்தவர்கள். கண்களை மூடி கனவை வரவேற்றவனின் புலன்களுக்குள் புகுந்து கொண்டு என்னை நானே வரையத் தொடங்கினேன். கண்களை வரையும் போது குரோசாவா வந்தார். ஒளியை பிடுங்கிக் கொண்டு அவரின் கைகளை ஜூம் செய்து பார்வையை மாற்றினார். உதட்டை வரையும் போது கிம்கி டுக் வந்தார். மொழியில்லாத உலகை உருவாக்க தன் விருப்பத்தை தெரிவித்தார். மூக்கின் நுனியில் நகுலனும் தலையில் தேவதச்சனும் வந்து அமர்ந்ததை நான் பொருட்படுத்தவில்லை. காலம் இட்ட கட்டளைக்கு ஏற்ப இளையராஜாவையும் பாலுமகேந்திராவையும் பின்தொடர்ந்தேன். மார்பை வரையும் போது குழந்தைகளை பெற முடியாத தாயாய் மாறினேன். சூரியன் மங்கியும் ஒளிர்ந்தும் வயிறு பிரட்ட ஒரு பேரொளி அது கட்டளைகளை மறுத்து காட்டாற்றைப் போல வேகமெடுத்தது.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.